Welcome back to YouTube channel.
Today இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, ஆந்திரா ஸ்டைலில் இன்னைக்கு ஒரு ரெசிபி சிக்கனில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எல்லா ஐட்டம்ஸ் பார்த்துடலாம் வாங்க. இப்போ நமக்கு தேவையான திங்ஸ் பார்த்துடலாம் வாங்க. Chicken mixed, garam masala, salt, மல்லியத்தூள், pepper, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லாஸ்ட்டாக நம்மளோட தயிர் தயிர் இதுதான் நம்ம தேவையான திங்ஸ். இப்போ நம்ம இங்கே எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து லெமனு, இப்போ நம்ம லெமன் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட orange, potato, potato, tomato, onion, next கொத்தமல்லி, நம்மளோட கொத்தமல்லி, ஆரஞ்சு, லெமனு, நெக்ஸ்ட்டு நம்ம லாஸ்ட்டாக சிக்கனு. இதுதான் நம்ம தேவையான திங்ஸு.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா. நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை.
சில்வர் பேப்பர் எடுத்துக்கலாம்.
வாழையை ஏற்றுக்கலாம்.
இதான் நம்ம தேவையான திங்ஸு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் வாங்க. எல்லா இடத்துலையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் வாங்க. அதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நெய் ஒரு வாட்டி மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம் வாங்க. எண்ணெய் வந்து நம்ம லைன் லைனாக கட் பண்ணிக்கலாம் வாங்க.
கட் பண்ணுப்பா.
இப்போ நம்ம எண்ணெய் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மசாலா வந்து அப்ளை பண்ணிக்கலாம் வாங்க. மசாலா எல்லாம் ஆட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் வாங்க.
ஒரு இடத்துல விடாம எல்லா இடத்துலயும் அப்ளை பண்ணிக்கணும். வாங்க.
சிக்கனை தூக்கி சில்வர் பேப்பரில் வச்சுக்கலாம்.
இப்போ சிக்கன் பேப்பரில்
சில்வர் பேப்பரில் இப்போ வந்து சிக்கனை ரோல் பண்ணியாச்சு. மண் மேலே அப்ளை பண்ணிட்டு வாங்க போய் ஃப்ரை பண்ணலாம் சிக்கனை. நம்ம கல் அடுக்கி வச்சுக்கலாம். ஏன் இப்போ அடுக்கி வைக்கிறோன்னா கீழ் பகுதி நல்லா வேகும், நெருப்பு படுவோம். நல்லா பார்த்துக்கோங்க, கல் எப்படி அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து விறகெல்லாம் அது மேலே வச்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம நெருப்பை மூட்டியாச்சு. நல்லா பாருங்க நம்ம எப்படி வேகுதுன்ட்டு. உள்ள கோழி, மேலே நெருப்பு. பாருங்க எப்படி எரியுதுன்ட்டு. நல்லா நம்ம நெருப்பை மூட்டிக்கலாம். இப்போ நம்ம சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இந்த நெருப்பில் இப்போ நம்ம இந்த நெருப்பில் ஆஃப் அன் ஹவர் வச்சுருப்போம்.
இப்போ நம்ம சிக்கன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துட்டு போய் ஒரு புட்டி பிடிக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த கிளைமேட்லாம் அழகா இருக்கு. அப்படியே இருட்டிடுச்சுங்க. அந்த பிங்க் கலர்ல அழகா குட்டி குட்டியா அழகா இருக்குங்க. நம்மளோட சிக்கன் அழகா ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ நம்ம சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நம்ம என்ன புழிஞ்சு விட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம நல்லா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஆரஞ்சு, டொமேட்டோ எல்லாமே வேற லெவல் வந்துருக்குங்க. தக்கு சிக்கு தக்கு சிங், தக்கு சிக்கு தக்கு சிங்.
பாப்பா, நான் உன்னை ஒரு கேள்வி கேட்குறேன்.
கேளுங்கண்ணா.
முட்டையிலேருந்து கோழி வந்ததா, கோழிலேருந்து முட்டை வந்ததா?
முட்டையில இருந்து கோழி வந்துச்சு.
அப்போ முட்டை எங்கேருந்து வந்துச்சு?
முட்டை வந்துச்சு, கோழியில இருந்து முட்டை வந்துச்சு.
எதனா ஒன்று தான் சொல்லணும்.
ஒண்ணா? என்ன என்ன யோசி யோசி, பிரில்லியன்ட் யோசி. இல்ல காட்டுல வந்துச்சு, காட்டுல காட்டுல.
அந்த மூணாங்கட்ட முட்டாளே,
கரெக்டா தானே சொன்னேன்.
தப்பா சொன்னேன்.
அப்ப என்ன நீங்களே அடப்பாவி, நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய். நெக்ஸ்ட் வீக்ல பார்க்கலாம். பாய்.